ஏமா சுந்தரி இப்படி பேசுகிற? எனக்கு என்னம்மா ஆசை அதில் இருக்க போகுது சொல்லு? உன்னை வம்பு கட்டி விட்டு நான் இங்கேருந்து போகிறதுல எனக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லு? நீ அப்படி பேசிகிட்டு இருந்த ஒருவேளை நாங்கள் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு நல்லா தெரியுது. அப்படி பிடிக்காம இருக்கும்போது எதுக்கு இங்கே இருக்கணும்னு நினச்சி தான் நான் எங்கள் அம்மாவை வாமான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன். மற்றபடியெல்லாம் ஒன்றும் யாருக்கிட்டையும் நாங்கள் சொல்ல போகிறது இல்லைம்மா. யார்கிட்டையும் நான் ஏன் சொல்ல போகிறேன் சொல்லு? இங்கே பாருங்க, என்ன யார்கிட்ட சொன்னீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. சும்மா தேவையில்லாமல் பேசிட்டு நான் பாட்டுக்கு நான் இருக்கேன். நான் உங்களை பற்றி பேசினேன், உங்களை பற்றி பேச வச்சேன்னு யாருக்கிட்டையும் என்னை பற்றி இழுத்து விட்டு போயிடாதீங்க. அதையும் நான் சொல்லிக்கிறேன். எங்களுக்கு இங்கே இருக்க இஷ்டம் இல்லைம்மா. நீ சொன்னது உண்மைதான், நாங்கள் கேட்டுட்டு தான் இருந்தேன். போய் நான் ஏன் சொல்ல போகிறேன் சொல்லு? நீ சொன்ன அந்த அம்மா கிட்ட அதை நான் என் காதார கேட்டேன். கேட்டுட்டு வந்து தான் நான் எங்கள் அம்மா கிட்டே இந்த விஷயத்த சொல்கிறேன். ஆனால் எதுக்கு நம்ம இங்கே இருந்து உங்களை கஷ்டப்படுத்திட்டு, அதனால எதுக்காக இங்கே இருக்கணும், நாம பாட்டுக்கு கிளம்பிடலாமான்னு எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கேம்மா. மற்றபடி உனக்கெல்லாம் நாங்கள் கஷ்டம்லாம் கொடுக்க மாட்டோம், நீ கவலையே படாத. இங்கே பாருங்க, எனக்கு நீங்கள் கஷ்டம் கொடுக்குறீங்க நான் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த மாதிரி பேசுறதெல்லாம் விட்டுருங்க சரியா? என்னெல்லாம் மாட்டி விட்டு போயிடுவீங்க போல. என்னாச்சு பிரியா? அது ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அண்ணன் பொண்டாட்டி. மா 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 அவகிட்ட சொல்லாத, ஏற்கனவே இவ நம்மளை திட்டிட்டு இருக்கா, சொல்லக்கூடாது அப்படின்னு. நீ ஏம்மா திரும்பி சொல்ல போற? சொல்லாதம்மா, வேண்டாம், நமக்கு எதுக்கு வம்பு? இவ ஏற்கனவே திட்டிட்டு இருக்கும்போது நாம பாட்டுக்கு அவகிட்ட சொல்லி தேவையா? வேண்டாம்மா, சொல்லாத ப்ளீஸ். மா சும்மா இருடி, நீ வேற. சொன்னாதானே அவளுக்கு தெரியும், சொன்னாதாண்டி அவளுக்கு தெரியும். சொல்லாம நம்ம பாட்டுக்கு மூடி மூடி மறைச்சோம் அப்படின்னா அவளுக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரியாம ஆயிடும்ல. அதனால சொல்லிதாகணும். நீ அமைதியா இருக்கிறியா கொஞ்சம்? நான் சொல்லிக்கிறேன் அவகிட்ட, உன் வேலையை பாரு. சும்மா சொல்லாத சொல்லாதன்ட்டு. நான் வேண்டான்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் சொல்றேன் சொல்றேங்க? உன் பாட்டுக்கு இரு, நான் சொல்லிக்கிறேன். ஒன்றும் இல்லை பிரியா, உன் அண்ணன் பொண்டாட்டி சுந்தரி இருக்குல்ல, அந்த நிற்கிதுல அந்த பொண்ணு, அது வந்து என்னன்னா. சுந்தரியா என்ன சொன்னுச்சு? சுந்தரி என்னாச்சுமா? பிரியா அவங்க ஏதோ என்னை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க பிரியா, எனக்கே புரியலடி. என்னன்னு தெரியல, என்னையுமே குறை சொல்வாங்க போல. என்னன்னு கேளு. சொல்றதெல்லாம் ஆனா பொய். எம்மா ஏன் இவ்வளோ ஃப்ராடா இருக்காங்கன்னு தெரியல. என்னன்னு முதல்ல கேளேன். என்ன சொல்ல வரீங்களோ டக்குன்னு சொல்லுங்க, புரியவே மாட்டேங்குது. மெல்லி மெல்லி முழுங்குறீங்க. டக்குன்னு விவரமா சொன்னா தானே எனக்கு தெரியும். அவளை பத்தி என்ன கோளாறு சொல்றீங்க? சுந்தரி சொல்றா என்னை பத்தி கோளாறு சொல்றாங்க அப்படின்னு. அவளை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க, என்ன விஷயம்னு புரியவே மாட்டுது. சுந்தரின்றீங்க, உங்க அண்ணன் பொண்டாட்டிங்கிறீங்க, அடுத்து சொன்னா தானே எனக்கு தெரியும். சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு தெளிவா.
பார்த்துட்டே இருக்காம சொல்லுங்க டக்குன்னு, அப்பதான் புரியும் எனக்கும். நான் தான் சொல்றேன் பிரியா, கேளுமா. ஒன்றும் இல்லை, வெளியில யாரோ உங்க சொந்தக்காரங்க போலம்மா, ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்களாம். இது மாதிரி என்னோட நாத்தனார் பிரியா வந்ததும் இல்லாமல் அவங்க அம்மாலேருந்து அவங்க நாத்தனார்லேருந்து புருஷன் பிள்ளை கூட வந்தால் பரவாயில்ல, இவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கு எங்கள் வீட்டில், இது என்ன மடமா அந்த மாதிரி எல்லாம் அந்த பொண்ணு பேசியிருக்குமா. ஏம்மா நாங்கள் என்ன இங்கே வரணும்னு ஆசைப்பட்டோம், நீயே சொல்லு, நாங்கள் வரணும்னு ஆசைப்பட்டோமா, நீ தான் வந்தாதான் உண்டு அப்படின்ட்டாரு உங்கள் அண்ணன். நீ எங்களை கூப்பிடல தான் இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் உங்கள் அண்ணன் எங்களை விட்டாரா, நீங்கள் எங்கே போவீங்க அப்படின்னு எங்கள் சூழ்நிலையை நினச்சி பாருமா பிரியா. அந்த நேரத்தில் நாங்கள் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தானே முழிச்சிட்டு இருந்தோம். ஆ இவர் கூட்டிகிட்டு வரலன்னா எங்கள் நிலமை இப்போ என்ன ஆயிருக்குன்னு சத்தியமாக எங்களுக்கு தெரியாது பிரியா. ஆனால் நீங்கள் கூட்டிகிட்டு வந்ததுனால நாங்கள் இருக்கோம். அது அந்த பிள்ளைக்கு பிடிக்க மாட்டேங்குது, பிடிக்காம அவங்கக்கிட்ட எங்களை தப்பாக பேசியிருக்கு, இங்கே வந்து இருந்துக்கிட்டாங்க வச்சுக்கிட்டாங்க அந்த மாதிரிலாம் பேசியிருக்கு சுந்தரி. அதை என் பொண்ணு கேட்டுட்டா. கேட்டுட்டு வந்ததா, அம்மா அம்மா இங்கே நம்ம இங்கே இருக்க வேணாம், நீ கிளம்புன்னு சொல்கிறா பிரியா. நாங்கள் எங்கே போகிறது சொல்லு, நான் ஏண்டின்னு கேட்டேன். வேணாம்மா, நாம ஏன் இங்கே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு நாம் போயிடலாமா, நாம் இருக்கிறது அந்த சுந்தரிக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாம்மா. அதான் என்னன்னு கே தெரியல. அந்த பொண்ணுகிட்ட கேட்டா, ஆனால் நான் சொல்லவே இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. என் பொண்ணு சொல்கிறா, நீ சொன்னதானே பிரியா சுந்தரி, நான் கேட்டுட்டு தாம்மா இருந்தேங்கிறா. ஆனால் அந்த பொண்ணு இல்லவே இல்லைன்னு சொல்லுதுமா. அது எப்படிம்மா பிரியா, என் பொண்ணு காதார கேட்டுட்டு வந்து சொல்கிறா, பொய் சொல்லுவாளா என்ன? அவளுக்கு என்ன பொய் சொல்லணும்னு ஆசையா? இங்கேருந்து நாங்கள் எங்கே போய் தங்குவோம் சொல்லு? வாமா ஒரு கோவிலோ குழம்பே நம்ம பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கலாம் கூப்பிட்றா பிரியா. எங்கே போவோம் என்ன பண்ணுவோம், அதுவும் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்களை. ஆத்தாடியோ, என்ன ஒரு பெரிய பொய்யின்னு பாத்தியா பிரியா? நான் ஏண்டி சொல்ல போறேன், உனக்கு சொந்தம் அப்படின்னா எனக்கும் சொந்தம் தானடி பிரியா. இப்படி பழி போடுறாங்க, எனக்கு என்னடி ஆசையா இவங்க மேலெல்லாம் பழி போடணும் அப்படின்னு. ச்சே, நான் நினைச்சே பார்க்கலடி இவ்வளோ மோசமானவங்களா இருப்பாங்க அப்படின்னு. கடவுளே. இங்கே பாரு பிரியா, நீ நம்புறியா இவங்க சொ என்னதான் இருந்தாலும் உன் வீட்டு சொந்தக்காரவங்கல்ல, நீ நம்ப தானே செய்வ, நம்புறியாடி? சுந்தரி, நான் நம்புறது இருக்கட்டும், ஆனால் நீ சொன்னியா சொல்லலையா அதை மட்டும் என்கிட்ட சொல்லு. நிஜமா நீ அதை பற்றியே பேசலையா? இந்த விஷயத்தை பற்றி நீ யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லையா? சொல்லுடி.
நான் ஏண்டி உன்கிட்ட பொய் சொல்ல போறேன் சுப்ரியா? நிஜமா தாண்டி நான் இவங்கள பற்றி யார்கிட்டையும் எதுவுமே சொல்லலடி பிரியா. இவங்க வீணா வம்பிழுக்கிறாங்க பத்தியா? இவங்கள பற்றி பேசணும்னு எனக்கு நான் ஆசையா என்ன? நிஜமா யார்கிட்டயும் சொல்லலடி. வம்பிழுத்து என்னை மாட்டி விட்ட பார்க்குறாங்க. அப்பா என்ன ஒரு நடிப்பு இவங்க. நான் யாருக்கிட்டையும் எதை பற்றி சொல்லவே இல்லை பிரியா, சத்தியமா. இப்படி போய் பேசுகிறாங்க. இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி தான் உன்னையும் இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களை மட்டும் நம்பிராத பிரியா, மோசமானவங்களா இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வந்ததும் இல்லாமல் என்ன ஒரு பிரச்சனையில் வம்பை இழுத்து விட்டு இங்கேருந்து போகலான்னு ஐடியா பண்ணுறாங்க. இதெல்லாம் தேவையா எனக்கு? நான் சொல்லணும்னு இவங்கள ஏன் போகிறதுனா இவங்க போக வேண்டியதானே. என்ன எதுக்கு இப்படி தேவையில்லாமல் மாட்டி விட்டு இவங்க போகணும்? ஏன் இப்படி மோசமாக இருக்காங்கன்னு சத்தியமாக தெரியலடி. ச்சே, எனக்கு கஷ்டமா இருக்கு பிரியா. அப்போ நாங்கள் சொன்னோன்னு நீ நம்புறியா? இந்த பொண்ணு சொ சொல்றதெல்லாம் நம்புறியா? ஏன் பிரியா இந்த ஒரு நிலைமையில இருக்கும்போது நான் பொய் சொல்லணும்னு ஆசையா பிரியா? சத்தியமா இந்த பொண்ணு இன்னொருத்தவங்கள்ட்ட பேசினதை நான் காதார கேட்டேன் பிரியா. அதுதான், நீ நம்பாத, தயவு செஞ்சு சொல்றேன், நீ நம்பாத. இந்த பொண்ணு நான் என்ன இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு எனக்கும் முன் விரோதம் எதுவும் இருக்கா என்ன? இந்த பொண்ணை பற்றி நான் எதுவுமே பேசலையே, அப்புறம் ஏன் இந்த பொண்ணு தேவையில்லாமல் என்ன வம்பிழுக்குதுன்னு எனக்கு தெரியல. ஐயோ, நான் வம்பிழுக்கிறேன்னு சொல்லுதே. ஒரு வீட்டில் வந்து இருக்கிறோம் அப்படின்னா அவங்க நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க. நான் இந்த பொண்ணை மாட்டி விடணும்னு ஆசையா என்ன? ச்சே, நடிக்காதீங்க சரியா? ஏன் இப்படி தேவையில்லாமல் நடிக்கிறீங்க? பாவம் அவ, அவ ஏன் உங்களை சொல்ல போறா? அவ எவ்வளோ நல்லவன் தெரியுமா முதல்ல உங்களுக்கு? சும்மா அவளை சொல்லிட்டு இருக்காதீங்க பிரியா. அந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு எனக்கு தெரியுமே. எங்களை நல்லா வரவழைச்சிச்சு, வர ஆனாலும் சாப்பாடு போட்டுச்சு, எல்லாம் பண்ணி பார்த்துக்கிருச்சு. நான் ஏன் பிரியா அந்த பொண்ணை வம்பிழுத்து மாட்டி விட போகிறேன் சொல்லு? நான் மாட்டி விடணும்னு எனக்கு என்ன ஆசையா என்ன? இல்லை பிரியா, நீ வேற. ஒருத்தவங்க வீட்டில் இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒழுங்கா அமைதியாக பொறுமையாக சோறு போடுறாங்களா தின்னமான்னு உட்காந்தமான்னு இருங்க. சும்மா தேவையில்லாமல் அடுத்தவங்களை ஏதாவது பழி சொல்லிட்டு இருக்காம உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருங்க. சும்மா அந்த பிள்ளை மேலே இது பண்ணி எங்கள் அண்ணனுக்கும் அந்த பிள்ளைக்கு சண்டை வர்றதுக்கா ஆசையா உங்களுக்கு அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கணும்னு? சே, நல்லா கேளுடி பிரியா, இவ்வளோ மோசமாக இருக்காங்க. இப்படிதான் ஒன்று ஒன்று சண்டை கட்டிவிட்டே இருப்பாங்களாடி. நல்லா புரியுதுடி இவங்களோட பற்றி. அப்பா நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் நான். இப்படிதான் உன்னை மாட்டி மாட்டி விட்டுட்டு இருப்பாங்க போல எல்லாரும். இவ்வளோ மோசமாக இருக்காங்க கடவுளே. பிரியா, என் பொண்ணு இந்த விஷயத்துல இல்லாமல் பொய் சொல்லுவா பிரியா. அப்போவும் நான் சொல்லவா உன்கிட்ட நான் சொல்ல வாயெடுத்தேன் பிரியா. ஆனால் என் பொண்ணு அம்மா பிரியா கிட்ட சொல்லாதம்மா, அவ ஏதாவது தப்பா நினைப்பா, இந்த விஷயத்தை பற்றி அவகிட்ட சொல்லாதன்னு சொல்லிட்டா தெரியுமா. ஆனாலும் எனக்கு மனசே கேட்கல. நான் உன்கிட்ட சொல்கிறேன், ஆனால் நீ நம்பவே மாட்டல்ல. அந்த பிள்ளைக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க.
என்னங்க பேசுறீங்க? அவ நல்லவ. இங்க பாருங்க, நான் கழுத்துல போட்டிருக்கேனே செயின், அது யார் கொடுத்தா தெரியுமா? அவ. என் கழுத்து வெறும் கழுத்தா கிடைக்கே. பிரி பிரியா என்ன பிரியா அப்படி இருக்க? நீ முன்னாடி எப்படி எப்படிலாம் இருந்த, ச்சே இவ்வளோ மோசமாயிட்டியே கழுத்தில் ஒன்றும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி அவளோட செயினை எடுத்து எனக்கு மாட்டி விட்டுருக்கா. அப்படிப்பட்டவா உங்களெல்லாம் தப்பாக பேசணும்னு அவசியமே இல்லை. என்னோட மாமியார் நாத்தனார் அவ ஏன் பேச போகிறா சொல்லுங்க? பத்தாததுக்கு உங்களை சிரித்து நல்லா சாப்பாடு போட்டால் நல்லா பேசுகிறா அவங்க கூட. அப்படிப்பட்ட உங்களை தப்பாக பேசுவாளா? அவ ஏன் வேற ஏதாவது பேசிகிட்டு இருந்திருக்கலாம், அவங்க காதில் அப்படி கூட கேட்டிருக்கலாம். ஏங்க சும்மா வம்ப இழுத்துட்டு அவளுக்கு இம்சையை கூட்டிகிட்டு இருக்கிய? நாம வந்ததே ஒரு அடைக்கலத்துக்கு தான். சும்மா இருங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு இருங்க. அவள் அதை சொல்கிறா இவ இதை சொல்கிறான்னு சொல்லிட்டு இருக்காதிய. சரி பிரியா, நாங்கள் பொய் சொன்னதாகவே இருக்கட்டும்மா. ஆமாம், நான் வேணும்னு அந்த பொண்ணு மேலே வம்ப இழுத்தேன். ஏம்மா நான் பொய் சொன்னதாகவே இருந்துட்டு போகிறேன் போ, பரவாயில்ல. என்னை நீ தப்பாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் சொன்னது நான் உண்மை. ஆமாம், அந்த பொண்ணு இதெல்லாம் பேசினது உண்மை. இது கடவுளுக்கு தெரியும், பார்த்துக்கலாம். ஆத்தாடியோ, பாத்தியா பாத்தியா பிரியா, சாபம் விட்டுட்டு இருக்குது அந்த அம்மா. எனக்கு சாபம் விடுது கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு. ஆத்தாடி, நான் நினச்சே பார்க்கல. விர்ரி சுந்தரி, அவங்க ஏதோ புரியாமல் பேசிட்டு இருக்காங்க, விடு பார்த்துக்கலாம். இனிமேல் சும்மா சுந்தரி ஏதாவது சொல்லிட்டு இருக்க வேலை வச்சுக்காதீங்க சரியா? சும்மா அவளை பாவம் ரொம்ப இழுத்துக்கிட்டு அவள் உண்டு அவள் வேலை உண்டுன்னு அவ பாட்டுக்கு இருக்கா. அவளை ஏதாவது ஒன்றும் சொல்லிட்டு இருக்காதீங்க. இல்லைம்மா, என் மவளுக்கு ஆசை உங்கள் அண்ணன் போட்டாட்டி சொல்லணும்னு என் மவளுக்கு ஆசை வந்துருச்சு, அதுதாம்மா அவ சொல்லிட்டா. நீ எதுவும் நினச்சிக்காத. ஆமாம், அந்த பிள்ளைக்கு வம்ப இழுத்து விடுங்க, அந்த பிள்ளை அமைதியாக இருக்கும் பார்த்துக்கிட்டு. ஐயோ கடவுளே. சுந்தரி நீ போ சுந்தரி, இதுக்கெல்லாம் மாறவே மாறாதுங்க. எனக்கும் இப்படி தான் இருக்குங்க. ஏதாவது குடும்பத்தில் குட்டையை கிளப்பி விட்டுட்டு. உனக்கே தெரியும்ல, ஏற்கனவே நான் பிரச்சனைன்னு வந்து இங்கே இருந்தேன்னு தெரியும்ல உனக்கே. அப்புறம் எதுக்கு இதுங்களை பற்றி கேர் பண்ணிட்டு இருக்க? நீ ஒன்றும் கண்டுக்கிறாத போ. ஆமாடி பிரியா, இவ்வளோ மோசமாக இருக்காங்க. இப்போ தாண்டி தெரியுது உன்னோட நிலைமையை பற்றி. பாவண்டி நீனு. அடி பாவிங்களா, நான் என்னடி பண்ணேன்? நீ உண்மையாக அங்கே பேசின, அதை வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லி இந்த வீட்டை விட்டு போயிடலான்னு நினச்சது தப்பா? கடைசியில் என்னை இப்படி மாட்டி விட்டியேடி. நான் ஏதோ உண்மையே சொன்ன மாதிரி, உன்னை ஏதோ அம்பிழுத்த மாதிரி, உங்கள் வீட்டில் நான் உன்னைய பற்றி சொல்லி பிரச்சனை பண்ண மாதிரி. கடவுளே, எனக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவைதான். சொன்னது தப்பு தான் பிரியா, மன்னிச்சுக்கோமா, தெரியாமல் சொல்லிட்டேன். இனி சொல்ல மாட்டேம்மா நான், மன்னிச்சுக்கோ.